ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி 27/7/2025க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. நம்மளால் தொடர்ச்சியான வீடியோ கொடுக்குறோம். நல்ல ஒரு வெற்றியும் கொடுத்துக்கிட்டு தான் நண்பா நம்ம இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொல்லியிருந்த மாதிரியே டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டபுள்ஸ் வந்துருந்துச்சு. அது நம்ம 1 மணிக்கு வரும்னு பார்த்தா அது 8 மணிக்கு 553. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கணிப்பில் நம்ம பவரில் எடுத்திருந்தோம். ஆனால் அது வந்து டேரெக்டாகவே 5 5 இறங்கிட்டு நண்பா. 5 3 3 ரிசல்ட்டு. இருந்தாலுமே நம்ம பவரில் கொடுத்துருந்ததுனால நம்ம 5 எடுத்திருக்கோம், ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கோம். இருந்தாலும் மாற்றி கொடுத்தாச்சு நண்பா. இன்னைக்கு 1 மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் நேற்று பேட்டர்னை மாற்றிட்டாங்க. நேற்று 8 மணியோட பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்தாலே அன்றைக்கி நம்மளுக்கு பேட்டர்னு மாறும். அதேமாரி நம்ம அந்த ரொட்டேஷன் ஆகுதுல நண்பா, அந்த சுற்றுறது அதை வந்து மாற்றி வைப்பாங்க. அது ரொம்ப நேரம் சுற்றுறதை கம்மியாக மாற்றி வைப்பாங்க. நம்ம ரியாலிட்டி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்க போடுற அந்த டைஜி சொல்லிட்டு போடுறதுலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை சுற்றி ரொட்டேட் ஆகுறத முதற்கொண்டு நம்ம கவுண்டவுன் பண்ணுவோம். அப்போ தான் நம்மளுக்கு நாளைக்கு இதே அளவு அடுத்த ஷோவுக்கு சுற்றுறாங்களான்ட்டு நாங்கள் அதையும் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா அப்படி தான் நம்ம கெஸிங்கே எடுக்க முடியும். இது வந்து நம்ம என்னதான் மெத்தேடு நம்ம புது புது மெத்தேடு ஃபார்முலா வச்சு போட்டாலுமே நம்மளுக்கு மாறிடும். நம்ம அந்த ரொட்டேஷனையும் நம்ம பார்க்கணும். அப்படிதான் நம்ம பார்த்து நம்ம எடுக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் 4 ஷோவில் எனி 3 ஷோ இல்லை 2 ஷோன்னு மொத்தம் 4 ஷோவில் 3 ஷோனாச்சும் நம்மளுக்கு வெற்றி அடிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ஷோ மிஸ் ஆனாலும் அடுத்தடுத்த ஷோவுக்கு நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைச்சிடுது. இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் எடுத்திருக்கேன். அதில் பேட்டர்ன் மாற்றிருந்தாலுமே இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா நீங்கள் பார்த்து உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாலும் அவங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களும் சில கெஸிங்கெல்லாம் எடுப்பாங்க. அவங்களால எடுக்க முடியலனாலும் நம்ம கெஸிங்கை ப்ளே பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடக்கும் நண்பா. அதனால இன்னைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்க்கலாம் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. 3 7 ABACBC 7 3 8 2 5 3 6 0 6 3 7 8. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 7 3 5 5 3 9 1 3 9 0 5 3 6 3 2 7 8 5 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 7 6, B board 3 0, C board 2 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 1 3 ABACBC பாருங்க. 9 3 4 1 4 6 4363 31. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 319 692 361 103 338 943 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் பாக்ஸாக ப்ளே பண்ண வேண்டாம். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் மட்டுமே நீங்கள் ஏபிஎஸ்சி பிசின்னு ப்ளே பண்ணிக்கங்க. பாக்ஸ்லாம் நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா அமௌண்ட் அதிகமாகும். அப்படி மிஸ் ஆனதுன்னா நம்மளுக்கு செகண்ட் பாயிண்ட் நண்பா. அதனால நீங்கள் ஏபிஏசிபி ஏபிசினே ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 31, B board 69, C board 24 நண்பா. இதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 மணிக்கும் 8 மணிக்கும் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்டாக்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் வாங்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால் இப்போ கொடுக்குறோம். நம்மளுக்கு ஒரு ஷோ மிஸ் ஆனதுனால அடுத்த ஷோ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெற்றி தான் கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு ஒரு சில பேர்லாம் கேட்குறீங்க, நம்மளுக்கு நம்பர் இன்னும் கம்மியாக பண்ணி கொடுக்க முடியுமா, எங்களுக்கு ஒரு மூணு செட்டில் 4 செட்டில் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கம்பல்சரி உங்களுக்காக நான் 3 செட்டு 4 செட்டு எடுத்து வச்சிருக்கேன் நண்பா. உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா வந்து நம்மளால அதில் வந்து உங்களால் கேட்க முடியலன்னா நீங்கள் மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிடுறீங்க. ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு கமெண்டும் பண்ண மாட்டீங்க. அப்படியே கொடுக்குற நம்பரை அப்படியே ப்ளே பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ப்ளே பண்ணுறீங்க என்னன்னே நம்மளுக்கு தெரியல. ஒரு சில பேரெல்லாம் கேட்குறீங்க, இந்த நம்பர் இப்படி வரலாம்ல ஜி அப்படின்னு கேட்குறீங்க. நானும் அப்படி சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்படி சொல்லி நிறைய பேர் வெற்றி எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிற மெத்தடும் அவங்க சொல்கிற மெத்தடும் ஈவன் பண்ணி அவங்க ஃபுல் வெற்றியே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படிதான் ஃபுல் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு 4 ஷோனாச்சும் ஃபுல் வெற்றி எடுத்துடுறாங்க. ஏன்னா நம்ம அவங்களும் நம்மள்ட்ட டவுட்டு கேட்பாங்க, நம்மளும் அவங்கள்ட்ட சொல்றதுனால ஈஸியாக அவங்களுக்கு புரிஞ்சிடுது. நம்ம 6 நம்பர்ஸ் கொடுக்குறோமா, அதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸு இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லிவிடுவேன். நீங்கள் டபுள்ஸ் வரும் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா ப்ளே பண்ணி வெற்றி எடுக்கிறாங்க நண்பா. உங்களுக்கும் நீங்கள் மந்த்லி பிளானில் உள்ளவங்க, டே பிளானில் உள்ளவங்களாம் உங்களுக்கு டவுட் இருந்தால் நம்மள்ட்ட தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அதாவது வீடியோ பார்த்து வரவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நம்மள்ட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க அதில் உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு நீங்கள் அதில் கேட்கலாம். கீழே நானும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவேன். நீங்கள் அதே மாதிரி ப்ளே பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே, மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம்.